Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கும்பராசியை நாம் பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. பொதுவாகவே கும்பராசின்னு மட்டும் இல்லை, மொத்தத்தில் சனி பெயர்ச்சி அப்படின்னாவே நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எதிர்பார்க்கறது நமக்கு என்ன நடக்க போகுது. சனியை கண்டு தான் பயப்படுறவங்க அதிகம். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சனியை கண்டு பயப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் விதி. சனி அவ்வளோ ஆனால் சனி அவ்வளோ பெரிய நன்மையும் செய்வார், கடுமையான தீமைகளையும் செஞ்சிருவார். எப்படி இருந்தாலும் சனி நன்மையை செய்வார், எப்படி இருந்தாலும் சனி தீமை செய்வார் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குல்ல. பொதுவாகவே சனி கெட்டவன்ற முடிவுக்கெல்லாம் வரக்கூடாது இல்லை. அதனால் கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே நிதானமானவர்கள். ராசிநாதனாக சனியாக வர்றதுனால ராசிநாதனே சனி வர்றாரு, அதனால் அவர் கெடுக்க மாட்டாருங்கிறதெல்லாம் சும்மா. நான் என்ன சொல்கிறேன், மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி தான். அவர் நீ யாராக இருந்தாலுமே கெடுப்பார். என்ன யாராக இருந்தாலுமே கெடுப்பார். சனியினுடைய குணம் என்ன? சனியினுடைய குணம் என்ன? இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்கறது என்ன, என் ஜாதகத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்குது, உச்சம் பெற்றிருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த சனி பாவ கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று மறைவது தான் நல்லது. அவர் லக்னாதிபதியாக இருந்தாலுமே 12இல் மறைஞ்சாலும் சூட்சமாக உள்ளுன்னு பேர் அதுக்கு. 12இல் மறைஞ்சிருந்தானே, இப்போ கும்பராசிக்கு 12இல் சனி மறைஞ்சிருக்க பிறந்தவன் சூப்பர். அதே மாதிரி மகரத்துக்கும் சனி 12இல் மறைஞ்சிருக்கிறவங்க ராசிநாதன் மறைஞ்சிருக்கிறது சூப்பர். ஒரு ராசிக்கு பாவ கிரகமாகிய சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் 6, 8, 12இல் மறைவது நல்லது. ஆக ஸ்தான பலம் பெறுவது நல்லதில்லை. ஸ்தான பலங்கிறது ஆட்சி உச்சம் பெறுவது நல்லதில்லை. ஆட்சி உச்சம் பெற்றால் நல்லது செய்யணும் எல்லாமே தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி உச்சம் பெற்றால் நல்லதில்லை. ஆட்சி உச்சம் பெற்றால் பாவ கிரகங்கள் கெடுதலை தான் செய்யும், நன்மையை செய்யாது. அதனுடைய தன்மையை செய்யுங்கிற விதி தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கே தவிர நன்மையை செய்யும் இல்லை. அந்த சனி குரு சுக்கிர தொடர்பில் இருக்கும்போது நன்மையை செய்வாருங்கிற விதி. அது பிறக்கும் போதே எந்த அப்போ தான் அவர் நல்லது செய்வார். அப்படியே நல்லது செய்கிறதா இருந்தாலும் குரு சுக்கிர தொடர்பில் இருந்தாலும் முதலில் கெடுதலை செஞ்சு அப்புறம் நல்லது செய்வாங்கிறது தான் விதி. அதனால் ஒரு ராசிக்குள்ளே எல்லாமே இல்லை அப்படிங்கிறத நாங்கள் பல எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது அதுதான். ராசிக்குள்ளே எல்லாமே கிடையாது, எல்லாமே அதில் தான் அங்கே வருது. மொத்தத்தில் சனின்னு வந்துட்டாவே கொஞ்சம் சுயநலம் இருக்கத்தான் செய்யும். சனின்னு வந்துட்டாவே சிக்கனம் இருக்கத்தான் செய்யும். சனின்னு வந்துட்டாவே கொஞ்சம் வறுமையாக கச்சிதமாக தான் செலவு பண்ணுவான். அந்த ராசிக்காரன் அப்படி தான். அடுத்தவங்களுக்கு இப்போ அவன் மற்றவங்க உதவி எதிர்பார்ப்பான், ஆனால் இவன் யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். நம்ம பணம் இருக்கட்டும் நம்மக்கிட்ட, இவன் மற்றவங்க கொடுக்கலையான்னு வருத்தப்படுவான், இதே நம்ம கஷ்டத்துக்கு உதவலையான்னு. ஆனால் அதே கஷ்டப்படும் போது இவனுக்கு பணம் இருக்கும், இவன் கையில் பணம் இருக்கும், கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பான். ஏன் அவங்ககிட்டலாம் கொடுத்துக்கிட்டு நாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அது வருதா இல்லையா தெரியல, அந்த யோசனை தான் வருங்க. அவன் நல்லவனாக இருக்கட்டும் கெட்டவனாக இருக்கட்டும் கொடுக்கணுங்கிற மனப்பான்மையாக குணமாக கண்டிப்பாக இந்த ராசியினுடைய அமைப்பில் அங்கே வர்றது இல்லைங்கிறது தான் பொதுவான பலன். எல்லாரையும் நான் அதை குறை சொல்லல, பொதுவான பலன். சரி, இப்போ என்ன நடக்க போகுது? சனியை விட்டு விலக போகிறாரா ராசியை விட்டு? அப்போ இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஏற்கனவே இருக்கிற முதல்ல போட்ட வீடியோவில் சொல்லியாச்சு. சனி அங்கே இல்லை ராசிக்குள்ளே இருக்கும்போது என்னென்ன சிக்கலை ஏற்படுத்துவார், அசிங்கத்தை ஏற்படுத்துவார், அவமானத்தை ஏற்படுத்துவார், எல்லாத்தையும் பகை பண்ணுவார். எல்லா பயலுங்களும் நாம் நீ நல்லவன் தான், நீ சுயநலம் இல்லாதவன் தான், அக்கம் பக்கம் சுற்றி இருக்கிறவன் எல்லாமே கெட்ட பையன், சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் ரோட்டில் போகிற அவன் எதுக்குமே நமக்கு விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லாதவன் அவன் நமக்கு எதிரியாக வர்றான். இதெல்லாம் ஜென்மசனி காலகட்டங்கள்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ 2 வருஷமாக நடந்துச்சு, 2.5 வருஷமாக நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாங்க. ரோட்டில் போகிற ஒரு நாய் அது வருது, குலைச்சிக்கிட்டு வருது. அவன் அடுத்தவனுக்கு உதவி செய்ய வர்றான். என்ன மறைமுகமாக உள்ளே இருந்து சில நாய்கள்லாம் வந்து துரோகம் பண்ணியிருக்குது. உள்ளே இருந்துக்கிட்டு எனக்கு எதிரியாக வேலை செஞ்சவங்க, அந்த ராசிக்கு எதிரியாக வேலை செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. கும்பராசிக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை மனம் மறைமுகமாக செஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் முடிஞ்சு போயிடுவான். சனி உங்களுக்கு 2க்கு வந்தாச்சு. 2க்கு எந்த வீட்டில் வந்திருக்காரு? குருவனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி, அந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியாகி குரு வீட்டுக்கு வரார். நீங்கள் எங்கே போய் உட்காடுறீங்க? ராசிநாதன் குருவின் வீட்டில் உட்கார்றாங்க. குருங்கிறது யார்? நல்ல தொடர்பு, பெருந்தன்மை உள்ள மனிதர்கள், நல்ல உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நல்ல ஒரு செல்வாக்குள்ளவர்கள், அதிகாரம் உள்ள ஒரு நண்பர்களுடைய தொடர்பு, செல்வாக்குள்ள நண்பர்களுடைய தொடர்பு, அவங்க மூலியமாக உங்களுக்கு செய்ய வேண்டிய நடக்க வேண்டிய காரியங்கள் அத்தனையுமே நடக்கும். உங்கள் எதிரிகள் அத்தனையுமே அழிக்கப்படுவார்கள். எதிரிகள்லாம் முடியுமா? கும்பராசிக்காரனுக்கு அற்புதம். பாதச்சனியில் தானே சார் இருக்குது. பாதச்சனி வந்து நல்லது செய்யுமா? நல்லது செய்யும். சனி ஆட்சியில் இருக்கிறத விட அடுத்த வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. நீ போய் இன்னொரு வீட்டில் உதவி கேட்டு நிற்கிறேங்கிற அர்த்தம். ராசிநாதன் குரு வீட்டில் போய் உக்காந்துருக்காரு, நல்ல வீட்டில் போய் உக்காந்துருக்காரு. நல்ல வீடுங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன? நல்ல சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய, நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய, பெரும்பான்மை பலத்தில் இருக்கக்கூடிய, செல்வாக்கு மிக்க அரசியல் செல்வாக்காக இருந்தாலும் சரி, பண செல்வாக்காக இருந்தாலும் சரி, அதிகார செல்வாக்கு உள்ள நண்பர்கள் வீட்டில் போய் நீங்கள் உட்காடுறீங்க. அந்த நண்பர்களுடைய உறவுக்கு தொடர்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தொடர்புலாம் கிடைச்சின்னா நீ என்ன பண்ணுவ? அவங்கள வச்சு உன் காரியத்தை சாதிக்கவே சாதிக்க மாட்டியா? இவன்லாம் இந்த மாதிரி பண்ணான், இவனை முடிச்சு கட்டணும் அப்படின்னா அவன் செய்வான், உட்காந்துக்கிட்டு உனக்கோசம் சப்போர்ட் பண்ணுவான். இவன் அப்படி பண்ணானா சரி அவனை முடிச்சிடலாம் விடு அப்படின்னு உங்களை எதிரியை கண்டிப்பாக, என்ன சொல்கிறேன், எதிரியை கண்டிப்பாக ஒழிச்சு கட்டுவார். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. முக்கியமானது என்ன? அரசு பணியை எதிர்நோக்கி அவன் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல, உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு. கும்பராசியில் 60 வயசில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, 20 வயசில் இருந்தாலும் சரி, 20 வயசுல இருந்தால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் உண்டு. ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா இது வரைக்கும் சிரமமான இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க, இப்போ இந்த வேலை எனக்கு வந்து வேலையாகவே தெரியல, நான் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீ மைண்டு, ஃப்ரீ டென்ஷன் இல்லை, என்ன ரொம்ப கேஷுவல், ரொம்ப ஜாலியாக இந்த வேலையை எனக்கு செஞ்சிகிட்டு இருக்கிறேன், இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு, வேலையை சந்தோஷமாக வேலையை போக்கக்கூடிய அமைப்பு, பொழுது போக்கக்கூடிய அமைப்பு. டைம் பாடுறது, டைம் போகிறது தெரியல, டைம் பாஸ் ஆகிறதா தெரியல, நான் ரொம்ப சிரமத்தில் இந்த பாயிண்டில் என்னை போட்டிருந்தாங்க, இப்போ இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. சம்பளம் எனக்கு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடமாற்றம், உட்காந்துக்கக்கூடிய நீ எந்த இடத்துல இந்த இடத்துலையும் நமக்கு அந்த அரசு பணியில் வேலை கிடைச்சிட்டு இந்த இடத்துலையே நான் அந்த வேலை மாற்றம் கொடுத்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு.
நான் இதை தான் எதிர்பார்த்தேன் கல்யாணத்துக்கு, இந்த வருமானம் பார்க்கணும், இந்த வருமானம் கிடைக்கணும் எதிர்பார்க்குறவங்களுக்கு வருமானம் கூடுதலாக இங்கே கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நகையை வாங்கணும், இந்த பொருளை வாங்கணும், இந்த வாகனத்தை வாங்கணும், இந்த வீட்டை கட்டணும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். கும்பராசிக்காரங்கெல்லாம் குதூகலமாக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். அது மே மாதத்துக்கு அப்புறம் கேட்கவே வேண்டாம். மே மாதத்துக்கு அப்புறம் ராசியை குருவே பார்க்குது. இது சனி திசையோ புதன் திசையோ கும்பராசிக்காரன் நடக்கிறவனுக்கு அற்புதம், அபாரம். அதில் எந்த மாற்றமும் இங்கே கிடையவே கிடையாது. கும்பராசிக்காரன் ரொம்ப பிரைட்டாக இருப்பீங்க. என்ன சார் ஏழரை சனி என்ன முடியலையே? ஏழரை சனி முடியல தான். ஏழரை சனி என் சனி எங்கே இருக்காருன்னு பார்க்குறேன். இப்போ மகர ராசிக்காரனுக்கு இன்னும் நல்லா இல்லைன்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா அவர் சனி வீட்லேயே இருந்தார். இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு சனி மூன்றாம் இடத்துக்கு அவர் மகர ராசிக்கு போகிறாரு. ஆனால் கும்பராசிக்கு இன்னும் நான் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? சனி இயற்கை சுபராகிய குருவின் வீட்டுக்கு போகிறார். அதங்க தான் அவருடைய வீட்டிலேயே அவரே அழிச்சிக்கிற அமைப்பில் தான் இவ்வளோ நாள் இருந்தார். என்ன அந்த ராசிநாதனையே கெடுத்தார், கும்பராசிக்காரனையே கெடுத்தார், கும்ப ராசிக்காரனையே தவறான வழியில் வழி நடத்தினார், சூதாட வச்சார், என்ன கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக்குனார், கெட்ட செயல்களில் ஈடுபட்டார். இது எல்லாமே நடந்தது கும்பராசிக்கு, எல்லாமே நடந்தது. அதுக்கு முன்னாடியே நடந்தது. பொதுவாக சொன்னால் 4 வருஷம் அவங்க படாத பாடு பட்டாங்க, 4-5 வருஷமாக பாவம் கும்பராசிக்காரங்க. அதில் இந்த கடைசி ஒரு வருஷம் அப்படிங்கிறது சதய நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் கூடுதலான மன அழுத்தம் இருந்தாலும் கூட நல்லதெல்லாம் நடந்துச்சு. நல்லதெல்லாம் என்ன? மன உளைச்சல் இவர்களுக்கு ஏற்படணும்னா கூட இவங்க குழந்தை மூலியமாக மன உளைச்சல் ஏற்படும். குழந்தைகள் சில பாதிப்புகள் சந்திக்கிறாங்க போது, சில கஷ்டத்தை சந்திக்கிறாங்க போது இவங்க மனசு தாங்காது. ஐயோ பிள்ளைக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சே, பையனுக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சே, பையனை எதுவும் பண்ண முடியலையே, பிள்ளை வேலையில் இந்த பாதிப்பு வந்துருச்சே, பிள்ளை சும்மாவே மன உளைச்சல் ஆளாக்கிறாள், பிள்ளை தூரத்தில் இருக்கிறாளே, பிள்ளையை போய் பார்க்க முடியலையே, பையனை போய் பார்க்க முடியலையே. இந்த கும்பராசியை ஒரே வீட்டில் 2 பேர் கும்பராசியில் இருக்காங்கன்னு வச்சுங்க, அப்பா இருக்கான் மகன் இருக்கா, அப்பா இருக்கிறான் மகன் இருக்கிறான் அப்படின்னா மகனுக்கும் பாதிப்பு, அப்பனுக்கும் பாதிப்பு. அப்பா 60 வயசு கடந்ததுனால பிள்ளைகள் ஏற்படக்கூடிய துக்க சம்பவத்துக்கும் துயர சம்பவத்துக்கும் அப்பா மனசு வேதனைப்படுவார். பிள்ளைங்களுக்கு என்ன துக்கம் வரும்? பணத்தை தொலைச்சி விடும். கையில் இருக்கிற செல்போன் வந்து அது தொலைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கடனை வாங்கி வச்சுட்டு கடன் கட்ட முடியலன்னு இருக்கும். இல்லைன்னா இது பணத்தை யார்ட்டையாவது கொடுத்து விட்டு அந்த பணம் வரல வழியாக நடிச்சிட்டு இருக்கேன், அதை நம்மக்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கோம். இந்த கஷ்டத்தில் நீ என்னம்மா சம்பளம் வாங்கலையே என்னாச்சு, அந்த சம்பளத்தை கொடுன்னு கேட்பீங்க. அது டென்ஷன் ஆகி நம்மகிட்ட பேசும். அந்த டென்ஷனாக இது பேசும்போது உனக்கும் பாவம் மன உளைச்சல் ஆளாகும். அதாவது இந்த உறவுகளில் பண விஷயத்தில் சிக்கலை ஏற்படுத்தி உறவுகளை சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்பு இவ்வளோ நாள் ஓடிச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. உறவுகள் எப்போ பாதிக்கப்படும்? பணம் போன்ற விஷயங்களில் புரிதலை ஏற்படுத்தும், நட்பு போன்ற விஷயங்களில் புரிதலை ஏற்படுத்தும், வேலை போன்ற விஷயங்களில் நீ நம்மளை தப்பாக அங்கே வந்து பலகீனப்படுத்தி நம்மளை தப்பாக காமிக்கும். இந்த பொண்ணு கரெக்டாக டியூட்டியில் இல்லை, இந்த பையன் கரெக்டாக டியூட்டியில் இல்லை, இவன் டியூட்டி பாயிண்ட்லேருந்து போயிட்டான், ஏதாவது யாரோ செய்கிற தப்புக்கு இப்போ ஒரு பாயிண்டில் ஒன்று டியூட்டி பார்க்க வைக்கிறாங்க, இன்னொரு பாயிண்டில் பக்கத்துலேயே இருக்கேன், அதையும் சேர்த்து பார்த்துக்கின்ட்டு அவங்க போயிடுவான், நீ போய் அங்கே நிற்ப. அப்போ உன் பாயிண்டில் நீ இல்லாதப்போ உன் பேர் அங்கே கிடும். ஏதாவது இந்த மாதிரி சிக்கல்லாம் ஏற்படுத்துறது தான் சனி. இதெல்லாம் சந்தித்து முடிச்சிட்டிங்க. கும்பராசிக்காரனுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். சனி ரெண்டுலேயே பாதச்சனியிலே இருந்தாலும் கூட கும்பர் இயற்கை சுபர் வீட்டில் இருக்கிறதுனால சுபகாரியங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுத்தும், சுப செலவுகள் ஏற்படுத்தும். ஆக கும்பராசிக்காரர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருப்பீங்க. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.